அதிமுகவிற்கு ஆதரவுகளை கொடுத்த முக்கிய தலைவர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்க்குறீங்க நண்பா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு மிகப்பெரிய தெய்வங்களால் உருவாக்கப்பட்டு கட்டி காப்பாற்றப்பட்ட ஒரு இயக்கம். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு இரும்பு கரங்களை கொண்டு அடக்கிய இரும்பு பெண்மணியாக திகழ்ந்தவர் தான் நமது ஜெயலலிதா அம்மையார். அதிமுகவை ராணுவ கட்டுப்பாடு தான் வச்சிருந்தாங்க. அதே கட்டுப்பாடு தான் தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வழிநடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களுக்கு தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். கடந்த தேர்தல்களில் பூரா அதிமுக தோல்வி அப்படிங்கிற பிம்பம் என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அதாவது ஓரிரு மாதங்களுக்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுடன் யாருமே கூட்டணிக்கு வரல, பாஜக மட்டும்தான் கூட்டணியிலே இருக்கிறது என திமுக போன்ற கட்சிகள் எல்லாம் எடப்பாடியை பார்த்து மிக ஒரு அதிமுக கூட்டணி அமைப்பதற்கு திராணி இல்லை என்ற வகையில கூட மற்ற திமுக கட்சிகள் புறம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த மாதத்திலிருந்து பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவின் பக்கம் கூட்டணி எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி யாருமே சொன்னது கிடையாது. இப்ப 10 தோல்வி பழனிசாமி அப்படிங்கிற வார்த்தையை கூட சமீபத்திலேயே ஸ்டாலின் பயன்படுத்தி இருந்தார். அந்த 10 தோல்விகளை மறைப்பதற்குத்தான் 2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுகவிற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் மெகா கூட்டணியை அமைத்திருக்கிறார். சின்ன சின்ன அமைப்புகளையும் திரட்டி அதிமுகவிற்கு ஆதரவுகளை கொடுக்க வைத்திருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றிக்காக அடுத்தடுத்த வேலைப்பாடுகளையும் மிக தீவிரமாக பார்த்துக் கொண்டிருக்கிறது. அப்படித்தான் கொங்கு மக்கள் முன்னணி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சி ஆறுமுகம் அவர்கள் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்தித்து 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு தனது முழு ஆதரவையும் தெரிவித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது கொங்கு மக்கள் முன்னணி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சி ஆறுமுகம் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து 2026 சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய முழு ஆதரவு அதிமுகவிற்கு இருக்கும் என தற்சமயம் வரைக்குமே ஆதரவுகளை கொடுத்திருக்கிறார். நேற்று எடப்பாடி பழனிசாமி நேரடியாகவே சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேச்சுவார்த்தை நடந்த பின்பு அதிமுகவிற்கு முழு ஆதரவு என செய்தியாளர்கள் சந்திப்பிலே அதிரடியாக தெரிவித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது அதிமுகவிற்கு வாழ்வாசாவா அப்படிங்கிற தேர்தல். அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பதிவு செய்தே ஆக வேண்டும். வெற்றி பெறுவதிலும் மிகப்பெரிய ஒரு சிக்கல் ஒன்று இருக்கிறது. அதாவது பாஜக கூட்டணி கட்சிகள், என்டிஏ கூட்டணி அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜக பிளஸ் பாஜக என்பதற்கு டிடிவி தினகரன் இந்த மாதிரி கட்சிகள் வெற்றியை தாண்டிலும் அதிமுக அமோகமான ஒரு வெற்றியை பதிவு செய்தே ஆக வேண்டும் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது அதிமுக தனி பெரும்பான்மையுடன் வெற்றியை பதிவு செய்துவிட்டால் கண்டிப்பாக அதிமுகவை யாரும் அசைத்து கூட பார்க்க முடியாது. கூட்டணி ஆட்சி என்கிற எந்த ஒரு விதமான தகவலும் எந்த ஒரு பிரச்சனையும் அதிமுக கூட்டணிக்குள்ளே வரப்போவது கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்குத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய வேலைப்பாடுகளையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவிற்கு மிகப்பெரிய வாய்ப்பு என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.